मुझ जैसे बुरे पर बाबे करम अब तक जो खुला है क्या बोलूं।
என்னை போன்ற பாவிகளின் மீது அல்லாஹ்வுடைய பேருபகாரம் எந்த அளவுக்கு வாரி கொட்டப்படுகிறது என்பதை பற்றி நான் என்னத்தை சொல்வேன்?
मुझ जैसे बुरे पर बाबे करम अब तक जो खुला है क्या बोलूं। करता हूँ बुरा और हूँ भी बुरा, फिर फज़ले खुदा है क्या बोलूं।
நான் செய்வதெல்லாம் பாவம்தான், ஏனென்றால் நான் பாவியாகத்தான் இருக்கிறேன். இந்த பாவப்பட்ட பாவியான எனக்கு இவ்வளவு பாவத்தில் மூழ்கி இருக்கக்கூடிய நிலையில அல்லாஹ்வுடைய பேருபகாரம் என் மீது சொரியப்பட்டிருக்கிறது. நான் என்னத்தை சொல்வேன்?
करता हूँ बुरा और हूँ भी बुरा, फिर फज़ले खुदा है क्या बोलूं। होता नहीं मुझसे खैर कोई और शर की तो कोई हद ना रही।
என்னால் ஒரு நன்மை கூட செய்ய முடியல, ஆனால் திண்மை என்று பார்த்தால் அதுக்கு எல்லையே இல்லை. அவ்வளவு பாவியாக பாவம் செய்து கொண்டிருக்கிறேன்.
होता नहीं मुझसे खैर कोई और शर की तो कोई हद ना रही। फिर रहमो करम उनका मुझ पर औरों से सिवा है क्या बोलूं।
இவ்வளவு மோசமான நிலையில் கூட மற்றவர்களை காண பாவியான எனக்கு எவ்வளவு பெரிய கிருபதியா கிருபை அல்லாஹ் செஞ்சுக்கிட்டு இருக்கான்.
फिर रहमो करम उनका मुझ पर औरों से सिवा है क्या बोलूं। सुनवा है वही और सुनता है हर एक की दुआ को शामो सहर।
சஹர் நேரத்திலும் மாலையிலும் காலையிலும் ஒவ்வொரு மனிதனுடைய தேவைகளையும் கெஞ்சுதலையும் அவன் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறான்.
सुनवा है वही और सुनता है हर एक की दुआ को शामो सहर। उसके सिवा उसके बंदों से कहना ही खता है क्या बोलूं।
அப்படி நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா கோரிக்கைகளையும் அவன் கேட்டு நிறைவேற்றி கொண்டிருக்கும் போது அவன் வாசலை விட்டு மனிதர்களுடைய வாசலில் போய் கேட்க எவ்வளோ பெரிய பாவம். மக்கள் பக்கம் திரும்பலாமா? அல்லாட்ட தான் கேட்கணும். ஆ
उसके सिवा उसके बंदों से कहना ही खता है क्या बोलूं।
முஜ் ஜெய்சே बुरे पर बाबे करम अब तक जो खुला है क्या बोलूं।
मुझ जैसे बुरे पर बाबे करम अब तक जो खुला है क्या बोलूं। आ तुझको बताओ राज़े निहा, जाता है कहाँ आ सब है यहाँ।
உனக்கு ஒரு ரகசியத்தை சொல்லி கொடுக்குறேன். ஓஹோ மாக்குமா இன்னமாக்குந்தும் என்று அல்லாஹ் குரான், நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்கள் கூட இருக்கிறேன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அந்த ரகசியத்துக்கு வா, உனக்கு நான் சொல்லி தர்றேன்னு சொல்லான்.
आ तुझको बताओ राज़े निहा, जाता है कहाँ आ सब है यहाँ। अल्लाह जहाँ है सब है वहाँ, क्या चीज जुदा है क्या बोलूं।
அல்லாஹ் எங்கே இருக்கிறானோ அங்கு எல்லாம் இருக்கிறது. ஆனால் அவனை உன்னுடன் உன்னில் உன்னுடன் அவன் இருப்பதை நீ உணர்ந்து கொண்டு விட்டால் எல்லாத்தையும் அவனிடமே நீ பெற்றுக்கொள்ளலாம். மக்களுடைய வாசல்ல பிச்சைக்காரனா நிற்க வேண்டிய ஒரே ரப்பு ஒரு வாசல் போதும். ஆயிரம் வாசல் நீ தெரிய வேண்டியதில்லை, ஒரே ஒரு வாசல் போதும்.
अल्लाह जहाँ है सब है वहाँ, क्या चीज जुदा है क्या बोलूं। बात इतनी है उसको पाना है, फिर उसमें सभी कुछ पाना है।
மிக சாதாரணமான விஷயம்தான். அவன் நான் அவன் கூட இருக்குன்னு சொல்லிட்டான்ல, அவன் கூட இருக்கிறத நீ பெற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி அவனை நீ உங்களுடன் பெற்றுக்கொண்டு விட்டால் மற்ற எல்லாத்தையும் உன் கூட இருக்கவனை கொண்டே நீங்கள் சாதித்துக் கொள்ளலாம். அது புரியாதனால்தான் ஒவ்வொரு வாசல்லையும் நாய் ஒவ்வொரு வாசலில் போய் நிற்கிறாம நம்ம உலாத்தம் நாக்க தொங்கு போட்டு அல்லாஹ் மட்டும் உங்கள் கூட இருக்க நீங்கள் வழங்கிட்டங்க, இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு எந்த கேவலமும் வராது.
बात
ஒரே வாசலில் நீங்கள் வெற்றி பிடித்துக் கொள்ளும் உங்களுக்கு தேவை பூரா தேவை.
बात इतनी है उसको पाना है, फिर उसमें सभी कुछ पाना है। आफाक में वो है बन के हुआ, अनफुस में अना है क्या बोलूं।
அடுத்தது
सामान नहीं रखते हैं मगर हम खाली है सामान रखते हैं।
அவங்க தங்களை பற்றி சொல்கிறாங்க. பணக்காரங்க காசையை வச்சு கா தங்களுடைய தேவைகளை காரியங்களை சாதிச்சுக்கிறாங்க. என்கிட்ட காசு இல்லை, ஆனால் காசை படைக்கக்கூடிய ரப்ப நான் வச்சிருக்கேன். சப் சாமான் ரக்தே ஹேன், ஹம் காலி கே சாமான் ரக்தே. எவ்வளவு பெரிய விஷயம். அப்போ நம்ம ஈமான் என்பது அல்லாஹ்வை கொண்டு வாழ வேண்டும், அல்லாஹ்வை கொண்டு சாதித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் மெயின் விஷயம். அதை விட்டுட்டு தீனுன்னு சொன்னால் தொழுகை, நோம்பு, ஜக்காத், ஹஜ் இது செஞ்சால் போதும்னு நினைக்க. ஆனால் கல்புல பூரா கைருல்லா அல்லா அல்லாத வஸ்துக்கள் குப்பையாக கொட்டி கிடக்கிறது. அதை நாம் நீக்கிவிட்டால் அல்லாஹுக்கு நமக்கு நேரடியான தொடர்பு கிடைச்சி போயிடும். நம்ம வாழ்க்கையில யாருக்கும் நாளும் கையேந்த வேண்டிய நிலையோ கவலைப்பட வேண்டிய தேவையோ இருக்காது. ம்
सामान नहीं रखते हैं मगर हम खाली है सामान रखते हैं। अब हमसे भला क्या हो ना सके, और क्या ना हुआ है क्या बोलूं।
இப்படி நம்ம கூட அல்லாஹ் இருக்கிறத நாம மெய் உணர்வால் அறிந்து கொண்டு விட்டால் அதுக்கு பின்னால் என்ன நடக்குங்கிறத விவரமாக சொல்றாங்க. என் வாழ்க்கையே பாருங்க, இதுவரை எது நடக்கலை, இனி எது நடக்காது. இது ரெண்டையுமே சுவாலாக சவாலாக மக்களுக்கு முன்னால் சொல்றாங்க. இப்படித்தான் மகான்களை சாதிச்சு காட்டினாங்க. போன பராத்துடைய இரவுல முரீது பிள்ளை நிறைய வந்துட்டாங்க. அண்டர் கிரவுண்டில் தொழுகைக்கு இடம் பத்தலை, மேலே அனுப்பி அங்கேயும் பத்தலை, வழியெல்லாம் தொழக்கூடிய நிலை ஏற்பட்டு போச்சு. அப்போது நான் மகனார்ட்ட சொன்ன ஆதில்கிட்ட, பாவா ஷெட்டு போட்டாச்சு, இது பதிமூணு லட்ச ரூபா, ஒரு மாதத்துல எப்படி தான் இதை செஞ்சு, நான் வெறும் எண்பதனாயிரம் ரூபா தான் போட்டேன், எப்படி தான் எல்லாம் செஞ்சு வச்சானோ. நான் ஹாலிக்க சாமான் ரத்தேன், மக்கள் பணத்தை கொண்டு சாதிப்பார்கள், நான் ஹாலிக்க சாமான் பணத்தை படைக்கக்கூடிய ரப்பை வைத்திருந்ததன் காரணமாக ஒரே மாசத்துல ஷெட் அல்ல போட்டு. இப்போ இது பூரா சவறு வச்சு பராத் நடந்தது பதினஞ்சு, இப்போ பதினஞ்சு ஒரு இருபத்தேழாமா, ஒரு மாதம் நாற்பது நாள், அதுக்குள்ளால இவ்வளவு வேலையும் கியா நை ஹோ ஹுவா, இதுவரை எது நடக்கவில்லை, இனி எது நடக்காது. நீங்க அல்லாஹ் கூட வச்சு பாருங்க, சாதித்துக் கொள்ளலாம். நமக்கு அந்த மாதிரி ஒரு டெக்னிக் நமக்கு தெரியாததன் காரணமாக மற்ற கைருல்லாவை நம்ப நம்ப நம்பிக்கூடிய நம்பி வாழக்கூடியவர்கள் எது போன்ற பரிமாற்றங்களின் மூலமாக உலக வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்களோ அதை பார்த்து நாமும் நடக்க ஆரம்பிச்சிடும். நம்ம வாழ்வின் டிஃப்ரெண்ட் டைப்.
அவர்கள் பணத்தை கொண்டு சாதிப்பார்கள், பணத்துக்கு சொந்தக்காரனான அல்லாஹ்வை கொண்டு சாதிப்பது தான் ஈமானியாத். ம்.
अब हमसे भला क्या हो ना सके, और क्या ना हुआ है क्या बोलूं। ये वो है फकीरी सुन ले मियाँ, शाहों से भी ऊंचे हम हैं यहाँ।
ஆரிஃபின்களுக்கு ஃபக்கீர் என்று பெயர். இந்த ஃபுகராக்கள் எப்பேற்பட்ட ஃபக்கீர் தெரியுமா? இது இது அரசர்களுடைய நிலையை விட உயர்ந்த ஃபக்கீர், ஏழ்மை. அல்லாவிடம் ஏழ்மையாக இருப்பார், பட் மக்கள்கிட்ட ஏழ்மை ஃபக்கீர் அல்ல.
ये वो है फकीरी सुन ले मियाँ, शाहों से भी ऊंचे हम हैं यहाँ। इस मसनद फखरे आली का सुल्तान गदा है क्या बोलूं।
இந்த ஃபக்கீர்கள் அமரக்கூடிய இந்த கதார், அதாவது நெண்டு, இது எவ்வளவு உயர்ந்தது தெரியுமா? சுல்தான் அரசர்கள் கூட பிச்சைக்காரர்கள் வந்து நின்றாங்க. அவுரங்கசீப் பாஷா கால்நடையை வந்து அஜ்மீர் நாயகத்தில் வாசல் நின்றான். அஜ்மீர் நாயகத்தில் என்ன இருந்துச்சு? காசு இல்லை, காசு படைச்ச ரப்பர் தான். ஆ
इस मसनद फखरे आली का सुल्तान गदा है क्या बोलूं।
முஜ் ஜெய்சே
जैसे बुरे पर बाबे करम, अब तक जो खुला है क्या बोलूं।
பாபே கரம் अब तक जो खुला है क्या बोलूं।
अपनों को भी तू ही देता है, गैरों का भी तू ही दाता है।
உன்னை நம்பியவர்களுக்கும் நீதான் தருகிறாய், உன்னை நம்பாது புறக்கணித்து வாழக்கூடியவர்களுக்கும் கொடுக்கக்கூடியவனாக நீதான் இருக்கிறாய். அவனுக்கு புரியல. உன்னை நம்பியவர்களுக்கு நீ கொடுக்கிறாய் மட்டும் அல்ல, உன்னை புறக்கணிக்கக்கூடியவர்களுக்கு கூட கொடுக்கக்கூடியவனாக நீதான் இருக்கிறாய்.
अपनों को भी तू ही देता है, गैरों का भी तू ही दाता है। बस तेरे करम पर हर आ अब दिल मेरा फिदा क्या बोलूं।
ஆகவே உன்னுடைய பேர் உபகாரத்தின் மீது நான் என்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிறேன். இதைவிட நான் என்ன சொல்ல வேண்டியது இருக்கிறது?
बस तेरे करम पर हर आ अब दिल मेरा फिदा है, क्या बोलूं। तू हम्द के लायक है बेशक, अल्फाज नहीं है पास मेरे।
எல்லா புகழுக்கும் நீ ஒருவனே சொந்தக்காரனாக இருக்கிறாய். ஆனால் புகழ்வதற்கு இந்த வா அல்ஃபாஸ் வார்த்தைகள் இல்லை.
तू हम्द के लायक है बेशक, अल्फाज नहीं है पास मेरे। खासिर है ज़बा और खामा मेरा, क्या हम दो तना है क्या बोलूं।
என்னுடைய இயலாமையும் வார்த்தைகளால் வர்ணிக்கக்கூடிய முறைகளை அறியாததாலும் இது என்னுடைய குறைபாடு. இந்த நிலையில் உன்னை நான் எதை எப்படி உன்னை எந்த முறையிலெல்லாம் நன்றி செலுத்துவேன் என்னால் தெரியவில்லையே.
खासिर है ज़बा और खामा मेरा, क्या हम दो तना है क्या बोलूं। तू खालिक है जिस्मो जानो दिल, तू नाफिख जानर आबो गुल।
அது போங்க. அடுத்தது,
कहना तो ये आता है मुझको, किस तरह किया है क्या बोलूं।
இந்த உடல், கல்ப், ரூஹ் இவைகளை நீதான் படைத்தாய். இதில் ரூஹை நீதான் ஊதினாய். அதை கொண்டுதான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் எப்படி ஊதுனேன்னு தெரியும், அது தெரியல. அதுபோல புஷ்பங்களில் மனமும் அதன் வெளிப்பாடும் இவைகளெல்லாம் நாங்கள் காட்சியில் பார்ப்போம். அது எப்படி நடக்கிறது எங்களுக்கு தெரியும். ஆ
बेपानी के माही जी ना सके, बेसांस के बारी रह ना सके।
மீன் மீன்களெல்லாம் தண்ணீர் இல்லாமல் வாழ முடியாது. நீர்நிலை இது. நிலத்தின் பூமியில் சுவாசிக்காமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது.
बेपानी के माही जी ना सके, बेसांस के बादी रह ना सके। पत्थर में जिलाया के देखो, किस तरह जिया है क्या बोलो।
பாறைக்குள்ளால் தேரை நீ வாழ வைக்கிறாய் உணவை தந்து, ஆனால் எப்படி வாழ வைக்கிற அது தெரியல. நடப்போம்.
हर चीज है असलन मिट्टी की, मिट्टी में मज़ा रंग कहाँ।
ஒரு தோட்டத்திற்கு சென்று பார்த்தால் பல்வேறு வகையான புஷ்பங்கள், பல்வேறு வகையான கனி வர்க்கங்கள் பூமியிலிருந்து வெளிப்பட்டு காட்சி அளிக்கின்றன. ஆனால் இவைகளெல்லாம் எதிலிருந்து வந்தது என்று உற்று பார்த்தால் மண்ணிலிருந்துதான் வந்தது என்பதை நான் பார்க்கிறேன். ஆனால் இந்த பூவில் வரக்கூடிய வாசம், கனியில் இருக்கக்கூடிய ருசி எங்கிருந்து வந்தது அது தெரியல. ஆனால் வருது, மண்ணில் இல்லை, எங்கிருந்து வந்துச்சு?
हर चीज है असलन मिट्टी की, मिट्टी में मज़ा रंग कहाँ। हर फल का मज़ा, हर गुल की महक, हर शक्ल जुदा है क्या बोलूं।
இதில் இன்னொரு பியூட்டி என்னன்னு சொன்னால், புஷ்பம் பூரா ஒரே மல்லிகைப்பூவாக தான் வந்துச்சுன்னாலும் பரவாயில்லை, ஆனால் ஒவ்வொரு மலரிலும் ஒவ்வொரு வகையான ஷேப், ஒவ்வொரு வகையான கலர், ஒவ்வொரு வகையான வாசம், இது எங்கேருந்து வந்துச்சு? அதுபோல ஒவ்வொரு பழத்திலும் ஒவ்வொரு வகையான வாசம், ஒவ்வொரு வகையான ருசி, இதெல்லாம் எங்கிருந்து வந்தது? மண்ணில் இல்லையே, எங்கிருந்து இது வந்தது? கேள்வி கேட்கிறாங்க. ஆ
हर फल का मज़ा, हर गुल की महक, हर शक्ल जुदा है क्या बोलूं।
ஒவ்வொரு பழத்தின் ருசியும் ஒவ்வொரு மலரின் வாசமும் வேறு வேறாக வருகிற இருக்கிறதே, இது எங்கிருந்து வந்தது?
अब तक जो हुआ है फज़ले खुदा, बस इतना बता क्या शुक्र किया।
இதெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் எத்தனையோ அல்லாஹ் கொடுத்து, நீ பாவம் செஞ்சுட்டு இருக்க, கத்தாப்பர் அத்தாக்கியா, நீ பாவம் செய்யணும் அவனுக்கு கொடுத்துக்கிட்டு, இது யார் செய்வா? இப்படியெல்லாம் அல்லாஹ் அவனுக்கு கொடுத்துட்டே இருக்கிறானே, இப்போ நீ சொல்லு, இதெல்லாம் அல்லாஹ் செஞ்சிருக்கோம், நீ என்ன சுக்குர் செஞ்ச, அதுக்கு பதில் சொல்லுன்னு கேட்குறாங்க.
अब तक जो हुआ है फज़ले खुदा, बस इतना बता क्या शुक्र किया।
इस पर भी वो तेरी सुनता है। क्या मेरा खुदा है क्या बोलूं,
இவ்வளவு நன்றி கெட்ட தனத்தை செய்து கொண்டு கொடுப்பதெல்லாம் அல்லாஹ் அல்லாஹ் கொடுக்கிறான் என்று கனவில் கூட நினைக்காம நான் சம்பா அறிவால் சம்பாதிச்சேன், உழைச்சி சம்பாதிச்சேன், டிகிரியால் வாங்கிச்சேன், அது இது என்பதாக அல்லாஹ் கொடுத்ததா அல்லாஹ் கொடுத்ததா என்று கனவில் கூட மனாமையில் கூட சிந்தனையில் கூட கொண்டு வராமல் அவனை புறக்கணித்து வாழ்ந்து கொண்டிருக்கும் நிலையில் கூட அவன் கொடுக்கறத நிப்பாட்டிலேயே பாவின்னு யோசிச்சுப்பார். நன்றி கெட்டவன் வந்தா போடா உதவி, நன்றி கட்டும் போது முன்னால் நிற்கின்னு சொல்ல முதலாளி சொல்றானா இல்லையே? நம்ம ஆயிரம் நன்றி கெட்ட தனத்தை செய்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் கொடுத்த நேமத்தை அல்லாஹ் தந்தான் என்று மறந்து கூட வாயில் வரமாட்டேங்குது. நான் சம்பாரிச்சேன், நான் உழைச்சேன், கல்வி, டிகிரி, பதா பத் இதைத்தான் சொல்லுகிறானே ஒழிய அல்லாஹ் கொடுத்தான் என்ற வார்த்தை மறந்து கூட வரவில்லையே. இப்படி நன்றி கெட்ட தன்மையில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட அல்லாஹ் கொடுக்கறது நிப்பாட்டினானா? இல்லையே, கொடுத்துட்டு இருக்கானே. பார்வையை கொடுங்கினானா? பார்வையை கொடுத்தா அல்லாஹ்வுடைய கலாமை பார்க்கறது, ஆ அல்லாஹ்வுடைய ஆயாத்துகளை பார்க்கறது, அந்நிய பெண்ணை பார்க்கிற கொடுக்கலாம், பார்வையை பறிக்கல. என்னென்ன நியமத்துகள் அவனுக்கு கொடுத்துருக்கான், அவனுக்கு வேண்டாம் என்று சொன்னதில் பயன்படுத்தி கொண்டிருந்தும் கூட அதை அல்லாஹ் கட் பண்ணல, பறிக்கல. எவ்வளவு மேல கிருபையார் யோசிச்சுப்பார்.
इस पर भी वो तेरी सुनता है। क्या मेरा खुदा है क्या बोलूं, अब उसको सुना जो सुनवा है और मांग वही एक दाता है।
ஆக உண்மை இதுதான். உன்னுடைய கோரிக்கைகளை கேட்க சொல்வதற்கு ஒரே ஒரு வாசம் அல்லாஹ்வுடைய வாசம். ஆனால் எது கேட்டால் அல்லாட்டு கேட்டு.
अब उसको सुना जो सुनवा है और मांग वही एक दाता है। क्या तुझको न देगा ऐ बंदे जो तेरा खुदा है क्या बोलूं,
பழைய பிள்ளைனுக்கெல்லாம் வாரி கொடுக்குறான், அப் அநியாயம் செய்யக்கூடியவனுக்கு கொடுக்குறான், நன்றி கெட்டவனுக்கு கொடுக்குறான். அல்லாவுடைய அடிமையை அவன் நம்பி உனக்கெல்லாம் கொடுக்க மாட்டானா? ஏன்டா அவன் வாசலை விட்டு போற? இந்த மாதிரி வார்த்தை உள்ளத்தை உலுக்கக்கூடிய வார்த்தை.
क्या तुझको न देगा ऐ बंदे जो तेरा खुदा है क्या बोलूं, मुझ जैसे बुरे पर बाबे करम अब तक जो खुला है क्या बोलूं, करता हूँ बुरा और हूँ भी बुरा, फिर फसले खुदा है क्या बोलूं।
इसे बुरे बाबे करम अब तक जो खुला है क्या बोलूं, मंगता हूँ बुरा और हूँ भी बुरा, भी खुदा है क्या बोलूं।